அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். SP.வேலுமணி மிதுன் இடையே மோதல். அடுத்த செங்கோட்டையன் எஸ்பி வேலுமணியா? தற்பொழுது அதிமுகவினுடைய தேர்தல் பிரச்சாரத்தை எடப்பாடி பழனிசாமி கவனித்து வந்தாலும் கூட அதிமுகவில் மூன்று விதமான சர்வேக்கள் நடத்தப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. முதலாவது சர்வே, தற்பொழுது அதிமுகவின் சிட்டிங் எம்எல்ஏக்கள் யார் யாருக்கெல்லாம் அந்தந்த தொகுதிகளில் செல்வாக்கு உள்ளது, அவர்களில் யாருக்கு மீண்டும் போட்டியிட வாய்ப்பு வழங்கலாம், யாருக்கு வாய்ப்பு வழங்கக்கூடாது. இரண்டாவதாக, ஒவ்வொரு தொகுதிக்குமான சர்வேவில் யாருக்கு அதிமுக தலைவர்களில் செல்வாக்கு உள்ளது, யாரை இங்கு வேட்பாளராக அறிவிக்கலாம். மூன்றாவது சர்வே, திமுக இங்கு யாரை வேட்பாளராக அறிவிக்கும் என்பது போன்ற சர்வேக்கள் நடத்தப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் தற்பொழுதே அதிமுக இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்குமான மூன்று வேட்பாளர்களை இறுதி செய்து வைத்து விட்டதாக கூறப்படுகிறது. இந்த வேட்பாளர்கள் இறுதி செய்யும் பணியை மிதுன் அவர்கள் கவனித்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் அதிமுகவின் தொழில்நுட்ப பிரிவு, கூட்டணி பேச்சுவார்த்தை போன்றவற்றையும் இவர்தான் கவனித்து வருகிறார். இது மட்டும் இல்லாமல் எந்தெந்த தொகுதிகளுக்கு யாரை வேட்பாளராக தேர்வு செய்வது என்பது குறித்த இறுதி முடிவையும் மிதுன் தான் எடுத்துள்ளார் என்று கூறப்பட்டு வருகிறது. இது அதிமுகவின் பல மாவட்ட செயலாளர்களுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. செல்வி ஜெயலலிதா காலத்திலேயே ஒவ்வொரு தொகுதிக்கும் யாரை வேட்பாளராக அறிவிக்கலாம் என அந்த மாவட்ட செயலாளர்களோடு ஆலோசனை நடத்துவார். மேலும் முக்கிய தலைவர்களோடும் ஆலோசனை நடத்துவார். அதுபோன்ற எந்த விதமான ஆலோசனையையும் செய்யாமல் தமிழகத்தில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் மிதுன் அவர்களே வேட்பாளர்களை இறுதி செய்வது என்பது கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. இது அதிமுகவின் மூத்த தலைவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்து வருவதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் இதில் மிகப்பெரிய அப்செட்டுக்கு ஆளாகி இருப்பது எஸ்பி வேலுமணிதான் என்று கூறப்பட்டு வருகிறது. தற்பொழுது அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்த இடத்தில் இருப்பது எஸ்பி வேலுமணிதான். அனைத்து விதமான பணிகளையும் அவர்தான் கவனித்து வருகிறார். கூட்டணி தொடர்பான முடிவெடுப்பது, கூட்டணி கட்சிகளோடு பேசுவது என அனைத்தையும் அவர்தான் கவனித்து வருகிறார். மேலும் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோது கட்சி தொடர்பான அனைத்து நடவடிக்கைகளையும் அவர்தான் கவனித்தார். அதாவது நிர்வாகிகளை நீக்குவது, நிர்வாகிகளுக்கு பொறுப்பு வழங்குவது என்பது குறித்த அனைத்து முடிவுகளையும் இவர்தான் இறுதி செய்து எடப்பாடி பழனிசாமிக்கு அளிப்பார். அதன் அடிப்படையில் தான் எடப்பாடி பழனிசாமியும் செயல்பட்டு வந்தார். ஆனால் தற்பொழுது வேட்பாளர் தேர்விலேயே எஸ்பி வேலுமணி ஓரங்கட்டப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. மேலும் எஸ்பி வேலுமணியினுடைய சொந்த மாவட்டமான கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பத்து சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் இந்த பத்து தொகுதிகளிலும் எஸ்பி வேலுமணி வெற்றி பெற்று தன்வசப்படுத்தினார். மேலும் இரண்டு தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கியிருந்தாலும் அனைத்திலும் வெற்றி வாகை சூடியிருந்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தனது சொந்த தொகுதியான சேலம் தொகுதியிலேயே ஒரு தொகுதியை திமுகவிடம் இழந்திருந்தார். ஆனால் எஸ்பி வேலுமணி பத்து தொகுதிகளிலும் வெற்றி பெற்று மிகப்பெரிய ஆளுமையாக அங்கு விளங்கினார். ஆனால் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் நிலைமை வேறு விதமாக இருந்தது. அதே சமயத்தில் தற்பொழுது தனது மாவட்டத்தில் உள்ள பத்து தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் யார் என்பதில் எஸ்பி வேலுமணிக்கும் மிதுனுக்கும் இடையே மிகப்பெரிய முரண்பாடு ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. எஸ்பி வேலுமணி தனது ஆதரவாளர்களின் பெயர்களை அறிவித்த போது அதற்கு மிதுன் அவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை. அதற்கு பதிலாக அவர் ஒரு சில வேட்பாளர்களை தேர்வு செய்து வைத்துள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. தற்பொழுது அதிமுகவிற்குள் எடப்பாடி பழனிசாமியை தாண்டி எஸ்பி வேலுமணிக்கு என்று ஒரு ஆதரவாளர்கள் வட்டம் உள்ளது. எஸ்பி வேலுமணியை ஆதரிக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் பலர் உள்ளார்கள், சட்டமன்ற உறுப்பினர்களும் உள்ளார்கள். அதிமுக எஸ்பி வேலுமணி தலைமையில் பிளவுபட்டால் எஸ்பி வேலுமணியை பலர் ஆதரிப்பார்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. அதுபோன்ற ஒரு நிலை எதிர்காலத்தில் எழுந்துவிடக்கூடாது. தற்பொழுதே எஸ்பி வேலுமணியை கட்டம் கட்டி ஓரம் கட்டி வைக்க வேண்டும், அனைத்தையும் நமது கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் எடப்பாடி பழனிசாமி உறுதியாக இருப்பதாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் தான் மிதுன் அவர்களும் செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. எஸ்பி வேலுமணியின் ஆதரவாளர்கள் யாருக்குமே சீட் வழங்கக்கூடாது என்பதில் இருவரும் விடாப்பிடியாக இருந்து வருவதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் எஸ்பி வேலுமணி அவர்களோ, என்னை நம்பி வந்த எனது ஆதரவாளர்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வாய்ப்பு வழங்க வேண்டும், அப்படி நீங்கள் வாய்ப்பு வழங்கவில்லை என்றால் அது வேறு விதமான பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும் என்று கூறி மிதுனிடம் எவ்வளவு பேசியும் கூட மிதுன் மசிவதாக தெரியவில்லை என்று கூறப்படுகிறது. இது மிகப்பெரிய மோதலாக உருவெடுக்குமா என்றும் கேள்விக்குறி எழுந்துள்ளது. காரணம், அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேசியவர்கள் அனைவருமே கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு விட்டார்கள். இறுதியாக நீக்கப்பட்டது செங்கோட்டையன். அதே போன்ற ஒரு நிலை எஸ்பி வேலுமணிக்கு ஏற்படுமா என்று பலர் கேட்டு வருகிறார்கள். நன்றி.